வணக்கம். நான் உங்கள் A L P C R Muthu கோவையிலிருந்து பேசுகிறேன். அன்பு சகோதர சகோதரிகளே, என் அருமை தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பிறக்கப் போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முறி முடிந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பிறக்கிறது. மிருக அந்த கார்த்திகை நட்சத்திரம் நாலாம் பாதம் முடிந்து திருவோணத்துக்குள் நுழைகிற போது புத்தாண்டு பிறக்கிறது. நான் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளப் போகிற ஒரு தகவல் என்னவென்றால், ஏகலைவன் என்று ஒருவர் இருந்தார் அல்லவா? இந்த துரோணாச்சாரியாரிடத்திலிருந்து வில்வித்தை கற்றுக்கொள்வதற்கு வாஞ்சித்த அந்த நபரை குறித்து நாம் படித்திருப்போம். அவருக்கு யாரும் வில்வித்தை கற்றுக் கொடுக்கவில்லை. ஏகலைவனுடைய ஏகலைவன் என்ன செய்தார்? துரோணாச்சாரியாருடைய சிலையை எடுத்து வைத்து அவர் சுயமாக கற்றுக்கொண்டார். இது ஜோதிடத்தில் ஆறு எட்டு பனிரெண்டு என்று சொல்லுவார்கள். குரு சனி ராகு என்றும் சொல்லுவார்கள். அது ஒரு யோகம், அது ஒரு ராஜயோகம் இருக்கட்டும். இந்த இது இம்மட்டுமாய் எங்களை வழிநடத்திய இறைவன், கற்றுக் கொடுத்த ஜோதிடங்களை கற்றுக் கொடுத்தவர், வாழ்க்கை நெறிகளை கற்றுக் கொடுத்த இறைவனுக்கு நன்றியை சொல்லி, வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டு நல்ல நிலையில் தொடங்கட்டும், எல்லாருக்கும் அது ஆசீர்வாதமாக, எல்லாருக்கும் அது நன்மை உள்ளதாக இருக்கட்டும் என்று சொல்லி உங்களுக்கு அனைவருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லி ஒரு ரகசியத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒரு அற்புதமான யோகத்தை, ராஜயோகத்தை சொல்லுகிறேன். ஏகலைவனுக்கு எப்படி சுயமாக வந்ததோ அந்த வில் வித்தை, அதுபோல அநேகர் ஜோதிடங்களை பார்க்க வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும், அதில் இருக்கிற சூட்சமங்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்று எல்லா நாளும் யூடியூப்பு பார்க்குறீங்க, ஃபேஸ்புக் பார்க்குறீங்க. தொடர்ந்து என்னை ஃபாலோ பண்ணுகிற நண்பர்கள் நிறைய இருக்கிறாங்க. அனுபவங்கள் ஆயிரம் என்ற தலைப்பில் நானும் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோடு கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு முழுவதுமாக பல ஜாதகங்களை நம் அனுபவத்திலே கண்டவைகளை உங்களிடத்தில் பகிர்ந்து அவைகளை சொல்லப்போகிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் உங்களுடைய ஜாதகம் இருந்தால் எடுத்து வைத்து கொண்டால் அந்த அதை பார்த்தவுடன் நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான கலையை இந்த வினாடி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப் போகிறேன். இந்த லக்னத்திலிருந்து ஆறாம் பாவம், எட்டாம் பாவம், பன்னிரெண்டாம் பாவம் என்ற மூன்று பாவங்களிலே இந்த மூன்று பாவங்களிலே இருக்கக்கூடிய கிரகங்கள் தீமை செய்யும் என்று சொல்வார்கள். அந்த மூன்று கிரகங்கள் ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடியவர்கள் கூடி ஒரு வீட்டில் இருந்தால் ஒரு ராஜயோகத்தை தரும், நிச்சயம் தரும். அதை ஒன்பதாம் அதிபதியாகி கிரகம் அதை பார்த்து விட்டாலும் ஒரு ராஜயோகத்தை தரும். அல்லது இந்த மறைவு ஸ்தானங்கள் இருக்கிற கிரகங்கள் ஒருவருக்கொருவர் ஆறாம் அதிபதி எட்டிலோ, எட்டாம் அதிபதி பன்னிரெண்டிலோ, பன்னிரெண்டாம் அதிபதி ஆறிலோ இப்படி மறைந்திருந்து விட்டாலும் அவருக்கு ஒரு அற்புதமான ராஜயோகத்தை தரும். இது ஒரு சுருக்கமான ஒரு வழி. நீங்கள் எடுத்து பாருங்கள். உங்கள் ஜாதகத்தில் அப்படி இருக்குமானால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு அற்புதமான ஒரு வெற்றி வாகை உங்களுக்கு சூடுவார். செல்வத்தினுடைய அளவில்லா மதிப்பு உங்களுக்கு வந்து சேரும் என்று சொல்லி உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லி உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் அன்பு நண்பன் A L P C R Muthu. மேலும் விவரங்களுக்கு என்னுடைய தொலைபேசி எண்ணை nine five eight five eight nine six eight zero சிக்ஸை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். குருவே சரணம்.